ஓம் சாய்ராம். சாய்ராம். இப்போ நான் போயிட்டு இருக்கிற இடம் வந்து சேலத்தில் நங்கவள்ளின்ற ஒரு இடம். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு மலைகள் சூழ்ந்த ஒரு இடம். ரொம்ப ரம்மியாக ரொம்ப அழகாக இருக்கும். அப்பப்போ மனசு சரியில்லைன்னா அந்த இடத்துக்கு நான் போவேன். போயிட்டு வந்தேன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எங்கன்னா சேலத்துலேருந்து இந்த ஏரியா சொல்லுவாங்க, மேட்டூர் போகிற ரூட் வழியாக இருக்குன்னுவாங்க. அதனால தான் இந்த வீடியோலாம் எடுத்து பார்த்துட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே வந்து இந்த நர லக்ஷ்மி நரசிம்மர் கோவில்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு கோவில், சுயம்பு மூர்த்தி. அகோ அகோபிலத்திலிருந்து இந்த மூர்த்தி வந்தது சொல்லுவாங்க வரலாறு. எப்படின்னா, கூடையில் வந்து மூணு ரூபாயில் பழங்கள் எதை விற்றுட்டு இருக்க ஒரு அம்மா அங்கேருந்து வருவா வருதாகவும் வந்ததாகவும் சாரி. அப்போ வந்து ஒரு இடத்துல இறக்கி வைக்கும்போது சேல்ஸ் பண்ணும்போது பார்த்தானா என்னடா கல் மாதிரி இருக்குது. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கல் மாதிரி இருக்கே, இது என்ன பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு ரெண்டு கல் இருக்குது. அந்த ரெண்டு கல்லுமே போட்டுட்டு திருப்பி அவங்க விற்றுட்டு திரும்பி போயிட்டு போயிட்டு இருக்கும்போது திருப்பி ரொம்ப பாரமாக இருக்குது அப்படின்ட்டு, ஏன்னா திருப்பி பாரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடையை இறக்கி பார்த்தா அந்த கல்லை எங்கே வெளியே போட்டுட்டு ரொம்ப தூரம் வந்த பின்னாடி பார்த்தா அந்த கூடையில் திருப்பி அதே கல்லுங்க இருக்குது, ரெண்டு கல் இருக்குன்னு பார்த்துட்டு இவங்க ரொம்ப பயந்துறாங்க. ஐயோ என்னடா இது தொடர்ந்து நம்மக்கிட்ட கல் வந்துகிட்டே இருக்குது, போட்டாலும் நம்ம கூடைக்கு எப்படி வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல போட்டுறாங்க. போட்டுட்டு இவங்க போயிடறாங்க. அப்போது அந்த நாடு ஆண்ட ராஜான்னு சொல்லுவாங்க இல்லையா, நாயக்கர் மண் ஒருத்தர் ஆண்டு இருக்கிறாரு. அந்த ராஜா வந்து கனவுல வந்து இந்த நரசிம்மர் நான் வந்து அகோ அகோபிலத்துலேருந்து நான் வந்திருக்கிறேன், நான் இந்த குளத்துல இருக்கிறேன், என்னை எடுத்து ஒரு கோவிலுக்கு என்னை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவர் தான் வந்து எடுத்து இந்த கோவிலை கட்டியிருக்காரு. ரொம்ப விசேஷமானது, ஒரு ஆயிரம் வருஷம் பழமையானது. ஆயிரம் வருஷம் பழமைன்ற போது அப்போ எவ்வளோ ஒரு பவர் வீரியமாக இருப்பார். பொதுவாகவே நரசிம்மர் ரொம்ப உக்கிரமான தெய்வம், ரொம்ப வீரியமான தெய்வம், ரொம்ப கருணையான தெய்வம். அதனால் அங்கே போய் நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ நடக்கும். நான் நிறைய வேண்டி வேண்டுதல் வச்சுருக்கிறேன், நடந்திருக்கு. ரொம்ப அமைதியாக இருக்கும் சார். முதல்ல அந்த போகிற வேவே சொல்ல முடியாத ஒரு அமைதி கிடைக்கும். நம்ம அந்த பத்து நிமிஷம் அந்த இடத்த பார்த்தாலே அமைதியாக இருக்கும். அங்கே கோவிலில் போய் உக்காந்தா ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும் ஓரளவுக்கு. இப்போ கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. நீங்கள் அங்கே சேலத்துக்கு போகிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைஞ்சால் நீங்கள் தாராளமாக போங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ நடக்கும். நடந்திருக்கு, எனக்கு நடந்திருக்கிறதுனால தான் நான் பிரார்த்தனை வைக்கிறேன். கடவுளை ஆத்மார்த்தமாக நம்ம வேணுனாலே கண்டிப்பாக நடக்கும். நம்மளோட கர்ம வினையோட பலனாக கொஞ்சம் முன்ன பின்ன இழுத்தடிக்கும் தவிர நடக்காமல் எதுவுமே போகாது. நரசிம்மருக்கு வந்து நாளை என்றது இல்லவே இல்லை. அடுத்த நொடி கேட்ட உடனே கொடுக்குற கடவுள் தான் நரசிம்மர்னு வாங்க. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு. உங்களோட நியாயமான கோரிக்கை எது இருந்தாலும் வைங்க. இந்த இடத்துக்கு கண்டிப்பாக பார்க்குறவ நீங்கள் இந்த இடத்துக்கு ஒன்று சேலத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அவங்க தெரிஞ்சிருந்தால் ஓகே, நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், பாருங்கள். ச சேலம் எப்போ வந்தாலும் இந்த கோவிலுக்கு போங்க. போயிட்டு வந்தால் உங்களுக்கு எது கிடைக்குதோ இல்லை சொல்ல முடியாத ஒரு மன அமைதி உங்களுக்கு ரொம்ப கிடைக்கும். அவரோட பரி அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ரொம்ப நல்ல விசேஷமான கோயில், ரொம்ப சக்தியான கோயில். ஏன்னா இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஜெய் நரசிம்மா.